Hi hello guys, welcome to Mayilarukkai YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் நாலு பேர்த்துக்கு தேங்காய் சட்னி செய்கிறதுனால அரை மூடி தேங்காயும் மூணு பச்சை மிளகாயை பாதி பாதியாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிறத ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம இப்போ இது மிக்சி ஜாருக்குள்ளே போட்டோம். இப்போ நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவு பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். எங்கள் டேஸ்ட்டுக்கு இவ்வளோ பொட்டுக்கடலை தேவைப்பட்டனால நான் இவ்வளோ போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா சட்னி பதத்துக்கு வர்றதுக்காக நான் இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி. ஓகே, இது கூட நான் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நைஸ் உப்பும் போட்டுக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஊற்றுற தண்ணிக்கு இந்த அளவுக்கு தான் ஆயிருக்கு. இப்போ நம்ம சட்னி பதத்துக்கு ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கிறோம். நமக்கு இப்போது சட்னி ரெடி. இதை நம்ம இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இதை நம்ம இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இந்த கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் இப்போ நல்லா காயணும். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியணும். இது கூட நான் ஒரு எனக்கு கருவேப்பிலை, மூணு வரமிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அது கூடயே இந்த பருப்பையும் போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம கேஸ் அட ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வறுத்ததையும் எடுத்து இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான தேங்காய் சட்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.